தமிழ்நாட்டில் பொது இடங்களில் நிறுவப்பட்டுள்ள அரசியல் கட்சிகளின் கொடிக்கம்பங்களை அகற்ற உத்தரவிட்டு அதிரடி காட்டியுள்ளது நீதிமன்றம். இதுகுறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மதுரையைச் சேர்ந்த அதிமுக பகுதிச் செயலாளர் சித்தன் அதிமுக ஆண்டு விழாவை முன்னிட்டு விளாங்குடி பகுதியில் அதிமுகவின் பழைய கொடி கம்பத்தை அகற்றிவிட்டு புதிய கொடிக்கம்பம் அமைக்க அனுமதி கோரி மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மனு அளித்து இருந்தார். இந்நிலையில் கொடிக்கம்பங்கள் தொடர்பான மற்ற மனுக்களையும் விசாரித்து தீர்ப்பளித்த நீதிபதி இளந்திரையன், பொது இடங்களில் கட்சி, இயக்கம், மதம், சாதி சம்பந்தமான கொடிக்கம்பங்களை வைப்பதால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை, மோதல், விபத்து ஏற்பட்டு மக்கள் பாதிக்கப்படுவதாக கூறினார். அரசியல் கட்சியினர் தங்களுக்குள் போட்டி போட்டுக்கொண்டு அதிக உயரங்களில் கொடிக்கம்பங்களை அமைத்து வருவது ஏற்புடையதல்ல என்றும், தமிழ்நாட்டில் பொது இடங்களில் நிறுவப்பட்டுள்ள அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், மதம் சார்ந்த அனைத்து கொடிக்கம்பங்களையும்
யோகா ஆரோக்கியத்தை மட்டும் இல்ல, வருமானத்தையும் கொடுக்குது. இங்க ஒருத்தர் யோகா கிளாஸ் நடத்தி வருஷத்துக்கு பதினஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
பன்னிரண்டு வாரங்களுக்குள் அகற்றிட வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டார். எதிர்காலங்களில் பொது இடங்களில் கொடிக்கம்பங்கள் அமைப்பதற்கு வருவாய்த்துறையினர் அனுமதி அளிக்கக்கூடாது. பட்டா இடங்களில் கொடிக்கம்பங்கள் அமைப்பது தொடர்பாக அரசு உரிய விதிமுறைகளை வகுக்க வேண்டும் என்றும் அதிரடி உத்தரவை நீதிபதி இளந்திரையன் பிறப்பித்தார். பொதுக்கூட்டங்கள் மற்றும் தேர்தல் நேரங்களில் கட்சிக் கொடிகள் வைப்பதற்கு உரிய வழிகாட்டுதலுடன் அனுமதி வழங்கலாம் என்றும், நீதிமன்ற உத்தரவு முறையாக செயல்படுகிறதா என்பதை தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் உத்தரவிட்டு அனைத்து மனுக்களையும் நீதிபதி தள்ளுபடி செய்தார்.